இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்னைக்கு கூட இந்த Be Encouraged by God's Word என்ற எபிசோட்ல, சீரீஸ்ல, இன்றைக்கான எபிசோட்ல தேவன் நம்ம கூட என்ன பேச போகிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆசீர்வாதம், a blessing அப்படின்றது தான். என்ன டாபிக் ரொம்ப மொட்டையா இருக்கே அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவன் நம்ம கூட எப்படி இடைப்பட போகிறாருன்றது நம்ம பார்ப்போம். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம ஜெபிப்போம். Lord Jesus, thank you for this day. அப்பா, இன்றைக்கு கூட நீங்க எங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வைத்திருக்கிறீர், ஆசீர்வாதம்னா என்ன, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாங்க என்ன செய்யணும் ராஜா, உண்மையான ஆசீர்வாதம்னா என்ன என்பதை ஆண்டவரே நீங்க எங்க கூட பேசுங்க, எங்க கூட இடைப்படுங்க. இயேசுவின் எங்களோட இருதயத்தை அதற்கு அப்பா, எங்களோட இருதயத்தை நல்ல நிலமாக இந்த நேரத்துல நீங்க சுத்திகரிங்க. அதனால நீங்க இந்த விதை என்று இந்த வார்த்தை எங்க மேல விழும்போது அது நல்ல வேர் எடுத்து கனி கொடுக்கிற ஒரு மரமா மாறட்டும் ராஜா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன், ஆமென். சோ இன்றைக்கு கூட நம்ம எல்லாருக்கும் பிளெஸ்ஸிங்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்ல. We are so fond of blessings. We want God to bless us more than what we think or imagine. நம்மளுக்கு தேவன் நம்ம நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மேலாக நம்மளை ஆசீர்வதிக்கணும்ன்ற ஒரு வாஞ்சை நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கு. ஆமா இல்லையா? எனக்குள்ள இருக்குங்க. நான் இவ்வளவுதான் ஏசப்பா நினைக்கிறேன், நீங்க இவ்வளவு எனக்காக பண்ண போறீங்க, அதற்காக நன்றி அப்படின்ற ஒரு வாஞ்சை எப்பவுமே இருக்கும். உண்மை அதுதான். தேவன் எப்பவுமே நம்ம நினைக்கிறதை காட்டிலும் அதிகமா ஆசீர்வதிக்கிற தேவனா தாங்க இருக்கிறாரு. பட் நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, எதனால சில நேரத்துல நம்மளுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் நம்ம கிட்ட வந்து சேர மாட்டேங்குது, எதனால நம்மளோட பிளெஸிங்ஸ் டிலே ஆகுது, ஏன் அந்த தாமதம் என்று நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நான் நிறைய நேரத்துல யோசிச்சு பார்த்திருக்கேன், எதனால எனக்கு இன்னும் இது கிடைக்கல, நீங்க சொன்னீங்களே இது கிடைக்கல. சில நேரத்துலங்க குறிப்பா இந்த டேட் சொல்லியிருப்பாரு, அந்த டேட்டுக்கு இது நடக்கும்னு சொல்லியிருப்பாரு, நடக்காம போயிருக்கும், நான் உடஞ்சு போயிடுவோம். I start doubting. அப்போ நீங்க என்கிட்ட பேசலையா சப்பா, didn't you not talk to me, நானா அதை இமேஜின் பண்ணிட்டேனா, இல்ல நான் ஏதாவது தப்பா இன்டர்பிரேட் பண்ணிட்டேனா, நெக்ஸ்ட் நான் என்ன தவறு செஞ்சேன், என்னால இதை பெற்றுக்கொள்ள முடியாம போயிடுச்சு அப்படின்ற ஒரு கொஸ்டினா இருக்கும். ஸோ நிறைய நேரத்துல நம்ம ஏன் நம்மளுக்கு அந்த ஆசீர்வாதம் நம்மளுக்கு வந்து நம்மளால பெற்றுக்கொள்ள முடியாம போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வேதத்துல முழுசா பாத்தீங்கன்னா ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதம் தர்றதுக்கு முன்னாடியோ, ஒரு வாக்குத்தத்தத்தை தர்றதுக்கு முன்னாடியோ, நிறைவேற்றதுக்கு முன்னாடியோ ஒரு கட்டளையை கொடுத்திருப்பார், ஒரு கமாண்ட்மெண்ட்டை கொடுத்திருப்பார். அதை நீங்க ஒழுங்கா கடைபிடிச்சீங்கன்னா, அதை நீங்க ஒழுங்காக செஞ்சீங்கன்னா, அதை நீங்க forever in your life மறக்காம அதன்படி தேவ பயத்தோடும் பக்தியோடும் நீங்க அதுல நிலைத்து நின்னீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன விஷயமா இருக்கலாம், பொய் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருப்பார். அதை கூட நம்ம வந்து கீழ்ப்படியாமே இருந்துட்டு ஐயோ எனக்கு ஆசீர்வாதம் வரலையேனா வராதுங்க. ஏன்னா ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற கட்டளை. So let us all read a verse from 1 Kings 3:14. தமிழ்லையும் வாசிக்கலாம், ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல.
If you walk in my ways to keep my statutes and my commandments as your father David walked, then I will lengthen your days. 1 இராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீயும் என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் கைக்கொண்டு என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களை நீடித்திருக்க பண்ணுவேன் என்றார். இந்த இடத்துல அந்த ஒரு இஃப் ஸ்டேட்மெண்ட்டை நோட் பண்ணீங்களா? இந்த ஒரு என்ன சொல்றது, இந்த ஒரு வசனம் வந்து இந்த ஒரு வார்த்தை தேவன் வந்து சாலமன் கிட்ட பேசுறாரு. ஓகே, சாலமனுக்கு என்ன சொல்றாரு? நீ என்னோட வழிகளை நடந்து, if you walk in my ways, if you keep my statutes and my commandments as your father David did. அதுக்கப்புறம் அந்த பிளெஸிங் என்னது? I will lengthen your days. So இங்க தமிழ்ல ஒரு வாட்டி திரும்பியும் வாசிப்போம். உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீயும் என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் கை கொண்டு என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களை நீடித்திருக்க பண்ணுவேன். உன் நாட்களை நீடித்திருக்க பண்ணுவேன். I will lengthen your days என்றதுதான் blessing. அதுக்கு முன்னாடி இருக்கிற கட்டளை என்னது? வாங்க திரும்ப அதை ரிசைட் பண்ணலாம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல. நீ என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் கை கொண்டு என் வழிகளில் நடப்பாயாகில். If you walk in my ways to keep my statutes and my commandments. So இத பண்ணா அந்த blessing. Okay, so God blesses Solomon by lengthening his days only if அதெல்லாம் அவன் கடைபிடிக்கணும். ஸோ அதே போலதாங்க நீங்களும் நானும் தேவன் நம்மளுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை, ஒரு ப்ராமிஸ், ஒரு வார்த்தையை கொடுத்திருக்காருன்னா அதுக்கானவற்றை நம்ம என்ன பண்ணணும்? கடைபிடிக்கணுங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு சில தாமதங்கள் வரும், சில கான்சிக்வன்ஸ் நம்ம அதுக்காக ஃபேஸ் பண்ணுவோங்க. You cannot disobey God and please him at the same time. தேவனை வந்து நம்ம வந்து ஏன்னா தேவனுக்கு கீழ்ப்படியாம போய் தேவனை நான் வந்து பிரியப்படுத்துவேன்றது நடக்காத காரியம். எப்படி that will never happen. கீழ்ப்படியாம இருந்துட்டு தேவனை பிரியப்படுத்துறதுன்றது நடக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், தேவனுக்கு நீங்க எதுலயும் கீழ்ப்படிய மாட்டீங்க. ஆனா நான் சண்டே போய் இந்த ஆஃபரிங்கை போட்டுறேன், நான் இந்த சேரிட்டி ஒர்க் பண்ணிடுறேன், so the Lord will be pleased மீனா நோ. அவர்கிட்ட இல்லாத ஐஸ்வர்யம் அவர். He wants her true heart. He wants our true, true self to him. நம்ம உண்மையா இருக்கணும், அவருக்கு நம்ம ஒபே பண்ணணும், நம்ம கீழ்ப்படிந்திருக்கணும். அதுதான் தேவனுக்கு தேவையானது. Okay, so if God wants to bless us, He wants the best for us. ஆண்டவர் நம்மளை பிளஸ் பண்றாருன்னா நம்மளுக்கு பெஸ்ட்டை தான் கொடுப்பாரு. ஸோ அதை ரிசீவ் பண்றதுக்கு நம்ம நம்மளோட எல்லா எஃபர்ட்டையும் போட்டு நம்ம உண்மை உத்தமமாக தேவனுக்கு இருக்கணும். நம்ம எல்லாம் பண்ண வேண்டியது எல்லாமே to receive the best blessing, we need to choose the way of the Lord. எல்லா ஆசீர்வாதங்களுக்கு முன்பாகவும் ஒரு கட்டளை இருக்குங்க. ஸோ இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்காருன்னா, தேவனே நான் உங்களோட வழிகளை நடக்க, உங்களுக்கு கீழ்ப்படிந்து தேவ பயத்தோடும் பக்தியோடும் வாழ எனக்கு கிருபை பாராட்டுங்கன்றதை நம்ம கேட்கணும். ஓகேவா? உண்மையான பிளெஸ்ஸிங் என்ன தெரியுமாங்க? இது உலகத்துல எல்லாத்தையும் விட பொன், பொருள், ஐஸ்வர்யம் இதெல்லாம் கிடையாதுங்க. தேவனை நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு தெரியுமா? The knowledge of God, the true, இவர் தான் the true God அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்குல, அதுதான் உண்மையான பிளெஸ்ஸிங்கே. அநேகருக்கு உண்மையான தேவன் யாருன்னே தெரியாம பாதாளத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுக்கு உண்மையான தேவன் தெரியும். அந்த உண்மையான தேவன் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காரு? அவர் அன்பு நிறைந்து நம்மளுக்கு ஆசீர்வாதங்களை தரேன், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை வந்து உனக்கு அறியாததும் எட்டாததும் உனக்கு நான் தெரிவிப்பேன், நான் உன்னை ஒரு ஊழியக்காரனாக பயன்படுத்துவேன், உன் வேலை ஸ்தலத்துல நான் உன்னை சாட்சியா வைப்பேன்னு அநேக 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 ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு தேவனுக்கு நம்மளால பண்ண முடிஞ்ச ஒரு ரொம்ப சின்ன விஷயம் என்னன்னா டு ஒபே ஹிம். நம்ம தேவனை வந்து பிரியப்படுத்தும் போது, தேவனுக்கு கீழ்ப்படியும் போது, நம்ம தேவன் மீது விசுவாசம் வைக்கும் போது தேவன் நம்ம மீது பிரியமா இருப்பார். தேவன் நம்மளுக்கு வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களையும் நம்மளுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் மனிதனாலும் சாத்தானாலும் பறித்து கொண்டு போவே முடியாது. ஸோ நம்ம இப்போ ஜெபிப்போவாங்க. லார்ட் ஜீசஸ், thank you அப்பா. இன்றைக்கு கூட எங்களோட இடைப்பட்டதற்காக நன்றி அப்பா. உமக்கு தெரியும் ராஜா, உமக்கு தெரியும் ஆண்டவரே, நாங்க எந்தெந்த இடத்துலலாம் விழுந்து கிடக்கிறோம், எந்தெந்த இடத்துலலாம் பாவம் செய்து கிடக்கிறோம் என்றது உமக்கு தெரியும் தகப்பனே ராஜா. ஏசப்பா, நீர் எங்களுக்கு செய்த வாக்குத்தத்தங்கள் அநேகம், நீர் எங்களுக்கு சொன்ன காரியங்கள் அநேகம் ராஜா. ஏசப்பா, அநேக நேரத்துல எங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் நிறைவேறலன்னு நாங்க முறுமுறுத்திருக்கோம். ஆனா தவறு எங்க கிட்டதான்றதை நாங்க மறந்து போயிடுறோம் ராஜா. இன்றைக்கு கூட எங்களோட பாவங்களை அறிக்கையிடுறோம் ராஜா. இந்த பாவத்தை மீண்டும் நாங்க செய்யாதபடிக்கு நீங்க சொல்லியிருக்கிற கட்டளைகளை எஸ்பெஷலிங்க நீங்க சாலமோனுக்கு சொன்னது போல நாங்களும் ராஜா உம்முடைய வழிகளை நடந்து உங்களுடைய கட்டளைகளுக்கும் உங்களுடைய நியமங்களுக்கும் கீழ்ப்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க. Help us to walk in your ways, to keep your statutes and your commandments, Lord. அப்பா, forever in our life we should only, Lord, serve you. ஆண்டவரே, எங்களுக்கு முதலாவது எங்களை தேர்ந்தெடுத்திருக்கீங்க ராஜா. ஏசப்பா, தேவனை அறிகிற அறிவினால எங்களை நிரப்பி நீயே தான் உண்மையான தேவன் என்ற சத்தியத்தை எங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க. இப்ப பாக்குற யாருக்காவது இவர் தான் அப்படின்னு, இவர் தான் உண்மையான தேவன் டவுட் இருந்தா அந்த பாவத்தை நீங்க கன்ஃபஸ் பண்ணுங்க. ஏன்னா தேவன் உங்ககிட்ட பேசுறாரு. He is the true God, He is the only God ன்னு பேசுறாரு. Jesus is the only God. Jesus is the way to the eternal life. Okay, so today commit yourself to him and he will bless you. He will bless you with eternal life. அப்பா, இன்றைக்கு கூட எங்களோட இடைப்பட்டதற்காக நன்றி தேவனே. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். God bless you.